நடிகர் vijay இன்னைக்கு அவருடைய 50வது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு சோஷியல் மீடியா ஃபுல்லா த்ரோபேக் மெமரிஸ் மாதிரி விஜயினுடைய கடந்த கால நினைவுகள், இன்னைக்கு அவரோட சுச்சுவேஷன் அப்படின்னு தொடர்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல் vijay பத்தின கண்டென்ட் தான் நிறைய பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில இந்த வீடியோல vijay பத்தி பரவலா எல்லாருக்கும் தெரியாத 5 இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன், நடிகர் விஜயினுடைய முதல் சம்பளம் எவ்வளவு அப்படின்றது. இன்னைக்கு தமிழ் சினிமாவிலையும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே அதிக அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்கள்ல ஒருவரா vijay இருக்காரு. விஜயோடைய எவ்வளவு பழைய படம்னாலும் இப்ப போட்டா கூட அவ்வளவு வசூல் வேணும், ரீ ரிலீஸ்லையும் சாதனை பண்ணியிருக்கு. இன்னைக்கு தற்போது goat படத்துல நடிச்சிருக்க vijay அந்த படத்துக்கு சம்பளமா 200ல இருந்து 250 கோடி ரூபாய் வரைக்கும் வாங்க போறாரு அப்படின்னு எல்லாம் தகவல்கள் வந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு படத்துக்கு 250 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்குற விஜயினுடைய முதல் சம்பளம் வெறும் 500 ரூபாய் மட்டும்தான். இவருடைய தந்தை sa chandrashekar நடிப்புல vijayakhanth நடிச்ச படம் தான் வெற்றி. ஸோ இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சைல்டு ஆர்டிஸ்டா தான் vijay அறிமுகமாகிறாரு. அந்த படத்துல நடிகர் விஜய்க்கு வழங்கப்பட்டது வெறும் 500 ரூபாய் சம்பளம் தான். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, vijay birthday அன்னைக்கு என்ன பண்ணுவாரு? எல்லாரும் அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் இப்போ அவ்வளவு கொண்டாட்டத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய நிலையில vijay ரொம்ப சிம்பிளா தான் அவருடைய பர்த்டேவை கொண்டாடுவாராம். vijay வந்து தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாள் அன்னைக்கும் வேளாங்கண்ணி ஆலயத்துக்கு போய் அங்க வந்து வழிபாடு செய்வாராம். அதற்கு பிறகு அவர் பிறந்த ஹாஸ்பிட்டல்ல ஜூன் 22ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஒவ்வொரு வருடமும் அங்க பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தங்க செயின் வந்து வழங்குவாங்களாம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் டில் நவ் இந்த 50வது பிறந்த நாள் வரைக்கும் vijay வந்து எல்லா பர்த்டேக்கும் அவரும் அவருடைய குடும்பத்தினரும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த 50வது பர்த்டே விஜய்க்கு ரொம்பவே ஸ்பெஷலான பர்த்டேனே சொல்லலாம். ஏன்னா 50வது பர்த்டே அப்படின்றதையும் தாண்டி அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நடிகர் vijay கொண்டாடக்கூடிய முதல் பர்த்டே. ஸோ கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக எந்த விதமான கொண்டாட்டமும் இருக்கக்கூடாது அப்படின்னு vijay சொல்லியிருக்கிறதுனால பரவலாக ஓரளவுக்கு கொண்டாட்டங்கள் இருந்தாலும் கூட எதிர்பார்த்த அளவுக்கான கொண்டாட்டங்கள் இல்லை. ஏன்னா விஜயினுடைய உத்தரவை அவருடைய ரசிகர்கள் பின்பற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. அப்படி vijay தன்னுடைய பர்த்டே அன்னைக்கு இந்த ரெண்டு விஷயங்களை மறக்காம பண்ணிடுவாராம். அடுத்து இன்னொரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் vijay ஒரு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிறது தான் எஸ்ஏசியோட ரொம்ப நாள் ஆசையா இருந்திருக்கு. நடிகர் விஜயினுடைய திரை குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபேமிலியே ஓரளவுக்கு சினிமா பேக்ரவுண்ட் இருக்க ஃபேமிலி. ஸோ அதனால விஜயும் விஷுவல் கம்யூனிகேஷன் திரை தொடர்பான படிப்புகளில் தான் அதிகம் ஆர்வம் காட்டுறாரு. அதற்கு பிறகு நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்தோடனே கொஞ்சம் பாதியிலே ட்ராப் அவுட் ஆயிட்டு நடிக்கிறதுக்கு இறங்கிடுறாரு. ஆனா எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மகள் வித்யா கேன்சரால இறந்ததுனால நடிகர் vijay தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய vijay கண்டிப்பா ஒரு டாக்டர் ஆகி குறிப்பாக கேன்சர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஆகி புற்றுநோயால பாதிக்கப்படுறவங்களுக்கு சிகிச்சை அளித்து அவங்களை காப்பாற்றணும் அப்படின்றதுதான் எஸ்ஏசியோட ஒரு மிகப்பெரிய ஆசையா இருந்திருக்கு. ஆனா விஜய்க்கு அதுல பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லாததுனால திரைத்துறையை தேர்ந்தெடுத்து இன்னைக்கு உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு நடிகரா நடிகர் vijay மாறி இருக்காரு. நடிகர் விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மேஜிக்கல் நேமுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதையை பத்தின சில இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களும் வெளிவந்திருக்கு. எஸ்ஏசி ஒரு இன்டர்வியூல பேசும்போது எனக்கு vijay அப்படிங்கிற பேரு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதுவும் vijay அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம், அதனாலதான் நான் விஜய்க்கு இந்த பேர் வச்சேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தொடர்ந்து vijay ஆண்டனிக்குமே வந்து உன் பேர்ல vijay அப்படிங்கிறத மட்டும் சேர்த்துக்கோ, உனக்கு வாழ்க்கையில வெற்றி தேடி வரும் அப்படின்னு எஸ்சிசி சொன்னனாலதான் vijay ஆண்டனி அவருடைய பேர்ல vijay அப்படிங்கிறத சேர்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களும் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் சில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, விஜயினுடைய தாத்தா ஒரு ஸ்டுடியோவுக்கு போகும்போது தான் vijay பிறந்ததாகவும், ஸோ இவருடைய பேரனான விஜயை கையோட கூட்டிட்டு போய் அங்க இருந்த நாகிரெட்டி அப்படிங்கிற ஒரு ப்ரொடியூசர் கிட்ட எங்க பேரனுக்கு பேர் வைங்கன்னு சொல்லி அப்படி அவர் தான் விஜய்க்கு பேர் வச்சாரு அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் சொல்லப்படுது. லாஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நடிகர் விஜயோடைய சொத்து மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறது. அரசியல் கட்சி தொடங்கிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு எல்லாரும் ஆராயக்கூடிய நிலையில தான் இப்போ நடிகர் விஜயினுடைய சொத்து மதிப்பு பத்தின தகவல்களும் ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. அவருடைய சொத்து மதிப்பு தோராயமா 600 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு படத்துக்கு ரேண்டமா 200ல இருந்து 250 crores வரைக்கும் இப்ப நடிகர் vijay வாங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ 600 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் தற்போது வரைக்கும் அவருக்கு இருக்கலாம் அப்படின்றதா தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ ஆசியாவிலேயே அதிக அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகரா vijay மாறுவாரு. கோட் படத்துல நடிகர் விஜயினுடைய படம் 200ல இருந்து 250 கோடி அப்படின்னா, அடுத்தது அவர் நடிக்க போற thalapathy 69, அதுதான் அவருடைய கடைசி படம்னு சொல்லியிருக்காரு. அந்த படத்துல கண்டிப்பா 250 கோடி ரூபாய்க்கு மேலதான் சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பாலிவுட்ல இருக்கக்கூடிய ஷாருக் கான், அமீர் கான் நடிகர்கள், அமிதாப் பச்சன் உட்பட எல்லாருமே இது வரைக்கும் 240 கோடி ரூபாய் தான் வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லப்படுது. ஸோ அதன் அடிப்படையில பார்த்தா thalapathy 69ல vijay வாங்க போற சம்பளம் தான் ஆசியாவிலேயே அவரை மிகப்பெரிய நடிகரா உயர்த்த போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகி இருக்கு.